உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
குடும்பத்தை காக்க பிழைப்பு தேடி துபாய் சென்ற ஆந்திர கூலி தொழிலாளிக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
Pritivirajின் ஆடு ஜீவிதம் மலையாள படம் பார்த்திருப்போம். பிழைப்பு தேடி ஆடு மேய்க்கும் தொழிலாளியாக சவுதி சென்று அடிமையாக மாறி உயிர் பிழைப்பதே கடினம் எனும் சூழலில் அந்த பாலைவனத்திலிருந்து அவர் தப்பினாரா என்பதுதான் கதை. வெறும் படம்தான் என்றாலும் படத்தை பார்த்து கண்ணீர் வடிக்காதவர்கள் குறைவு. உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் துபாயில் நிகழ்ந்து உள்ளது. ஆந்திர மாநிலம் சித்தூர் மதனப்பள்ளியை அடுத்த ராயலப்பாடு கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் இந்த கூலி தொழிலாளி சிவா. கடன் தொல்லை கழுத்தை நெரிக்க குடும்பத்தை காக்க துபாய் செல்ல முடிவெடுத்தார். ஆடு மேய்க்கும் வேலை என்று சொன்னபோதே பலரும் எச்சரித்து உள்ளனர் சிவாவை. எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, கடனை அடைக்க இதுவே வழி என நம்பி 2 லட்சத்திற்கும் அதிகமாக செலவழித்து துபாய் சென்று உள்ளார் சிவா. ஆனால் அங்குதான் ஆரம்பமானது சிவாவின் வேதனை காலம். வெயில் கொளுத்தி எடுக்கும் பாலைவனம், நடுவே ஆடுகள் வாத்துகள் அடைக்கப்பட்டிருக்கும் தகர கொட்டகைக்கு அழைத்து சென்று உள்ளார் சிவாவை அந்த துபாய் முதலாளி. ஆடுகள் வாத்துகளுடன் அடைத்து வைத்தார் என்று கூட சொல்லலாம். நம் நாட்டு கால சூழலுக்கே தகர கொட்டகை கொடூரமாக இருக்கும். அந்த பாலைவனம் நினைத்து பாருங்கள். அவற்றை பராமரிக்கும் பணிதான் சிவாவுக்கு. பசுமை என்ற வார்த்தை அவர் இருந்த பாலைவன அகராதியில் இல்லை. பல கிலோமீட்டர் தொலைவுக்கு வீடோ மரமோ செடியோ கொடியோ கிடையாது. குடும்பம் குழந்தைகள் நினைவு வாட்டி எடுத்தது. அக்கறையாக கேட்க ஆள் இல்லை. தனிமை கொடுமை, பைத்தியம் பிடிக்க வைக்கும் மனநிலை, மரண வேதனை. குற்றுயிரும் குலை உயிருமாக அங்கிருந்து தன் நிலையை விளக்கி கண்ணீருடன் வீடியோ ஒன்றை வெளியிட்டார் சிவா.
చూడండి, ఈ ఎడారిలో ఈ మేకల కాడ, ఈ గొర్రెల కాడ, వీటి కాడ, ఈ కుక్కలకి మేత అన్నీ నేనే వేసుకుంటాను సార్. ఒకడే ఒకడు నా భార్య చెప్పిన ఎడారిలో వేసేసినారు.
இங்க இருக்க ஆடு கோழி எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிறேன்.
చూడండి, చుట్టూ ఒక చెట్టు లేదు, చేమ లేదు, ఏమీ లేదు.
இங்க வேற யாரும் இல்லை. இதுங்க எல்லாத்துக்கும் நான் தான் தண்ணி வைக்கணும்.
నాకు బతకాలని లేదు సార్, నాకు ఈడ ఉండాలని లేదు.
நிறைய பேர் சொல்லியும் கேட்காம வந்தேன்.
నేను ఎంత చెప్పినా మా భార్య కూడా వినిపించుకోవట్లేదు.
இங்க வந்து நாய் மேய்க்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
ఎవరు చెప్పినా కూడా నా మాట నమ్మడం లేదు.
நைட்டு 3 மணி வரைக்கும் கூட தூக்கம் இருக்காது.
ఆ పావురాలకి, ఈ కుక్కలకి అన్నిటికీ మేత మంచి చెడ్డ అన్నీ చూడాలి.
இங்க செத்தா கூட யாருக்கும் தகவல் சொல்ல முடியாது.
ఒక్కొక్క రోజు వాళ్ళు వచ్చినారంటే నైట్ 3 అయినా నిద్ర ఉండదు, 4 అయినా నిద్ర ఉండదు సార్.
பாம்பு தேள் எது வரும்னு சொல்ல முடியாது. எப்படியாவது வீட்டுக்கு வந்துடணும்.
కోళ్ళకి, ఇక్కడ బాతులకి, ఇట్లా కోళ్ళకి అన్నిటికీ మేత చూసుకోవాలి.
இங்க இருந்தா 2 நாள்ல செத்துருவேன். பாவம் பார்த்து யாராவது என்னை எப்படியாவது கூட்டிட்டு போயிருங்க.
చెట్లు వచ్చేసి 2 కిలోమీటర్లు ఉన్నాయి సార్.
சுத்தி எட்டுன தூரத்துக்கு ஒரு ஈக்காக்கா கூட இல்ல.
ఆవిడికి నీళ్ళు ఎత్తుకుపోయి పోయేలా, క్యాన్లతో నీళ్లు మోసుకొని పోవాలా. ఈ జనరేటర్లు ఒకటంటే ఒకటి పని చేయడం లేదు. వాళ్ళకి చెప్తే వాళ్ళు కనీసం పట్టించుకోవడం లేదు.
எப்படியும் இங்கிருந்து தப்பிச் சென்று சொந்த ஊருக்கு போனால் போதும் என்ற நிலையில் இருக்கிறார் சிவா. அதை அவரது கண்ணீர் ததும்பும் வார்த்தை உணர்த்துகிறது.
అయినా కూడా అడిగేవాడు లేదు సార్. ఈడ నా పరిస్థితి ఇట్లుండాది. నాకు దయచేసి ఎవరైనా సాయం చేయండి సార్. ఈ ఎడారి నుంచి నన్ను బయట వేసేయండి, ఇంటికి వచ్చేస్తాను.
பேசக்கூட யாரும் இல்லை.
ఈడున్నానంటే చచ్చిపోతాను సార్, ఇంక 2 రోజులు ఉంటే చచ్చిపోతాను.
சாப்பிட்டியா செத்துட்டியான்னு கேட்கக்கூட யாரும் இல்லை.
నా వల్ల కావడం లేదు సార్. చూడండి, చుట్టుకారము, ఒక చెట్టు లేదు, చేమ లేదు, ఒక మనిషి మాట్లాడేవాడు కూడా లేడు సార్.
ஏஜென்ட்ட சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் கேட்குற அளவு என்கிட்ட பணம் இல்லை.
ఈడ నాకు కనీసం మాట్లాడించేవాడు లేడు.
அவங்க சொன்ன வேலை ஒன்று, இங்கே நான் பார்க்குற வேலை ஒன்று.
తిన్నావా చచ్చినావా ఏంపా ఎట్లుండదు అని అడిగేవాడు లేదు సార్ నాకు ఈడ.
என் மேலே கருணை காட்டுங்க. என் வீட்டுக்கு போய் கூலி வேலை செஞ்சாவது பொழைச்சிக்கிறேன்.
నాకు నా బిడ్డలు గుర్తొస్తున్నారు, నేను బతకలేను సార్ ఈడ.
எங்கள் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாலும் ஏஜென்ட்ட கொடுக்குற அளவுக்கு பணம் இல்லைங்கிறாரு.
దయచేసి ఎవరన్నా నన్ను ఇట్లా సాయం చేయండి, ఈ కోవిడ్ నుంచి నన్ను బయటపడేయండి సార్.
யாராவது என்னை காப்பாத்துங்க.
ఏం చెప్పినా కూడా ఏజెంట్ కూడా కానీ నా మాట వినడం లేదు సార్. డబ్బులు కట్టు డబ్బులు కట్టు అంటున్నారు.
இந்த வீடியோ இணையத்தில் தீயாய் பரவ ஆந்திர அமைச்சரும் தெலுங்கு தேசம் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளருமான நாரா லோகேஷ் மத்திய அரசின் உதவியுடன் சிவாவை அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்திருக்கிறார். அவர் பத்திரமாக ஊர் திரும்ப வேண்டும் என்பதே அனைவரின் பிரார்த்தனையாக உள்ளது. சொந்த ஊர் கொடுக்கும் பாதுகாப்பை வேறு எந்த ஊரும் கொடுக்க முடியாது. பிறந்த மண்ணில் பிழைப்பில்லை என வெளிநாட்டில் வேலைக்கு செல்வோர் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது சிவாவின் கதை.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ். மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.